இந்திய வர்த்தக சபை கோவை கிளை சார்பாக உழவே தலை விவசாய கருத்தரங்கம். விவசாயிகள் பயன்பெறும் வகையில் இந்திய வர்த்தக சபை கோவை கிளை சார்பாக நடைபெறவுள்ள உழவே தலை எனும் விவசாய கருத்தரங்கில் விவசாயிகள் கலந்து கொண்டு பயனடையுமாறு இந்திய வர்த்தக சபையினர் கேட்டுக் கொண்டுள்ளனர். கோவையில் இந்திய அளவில் முன்னணி கண்காட்சியாக வேளாண் தொடர்பான அக்ரி இன்டெக்ஸ் கொடிசியா வளாகத்தில் நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் இதில் கலந்து கொள்ளும் விவசாயிகள் தொழில் சார்ந்த பயன்களை பெறும் விதமாக இந்திய வர்த்தக சபை கோவை கிளை சார்பாக உழவே தலை எனும் தலைப்பில் கருத்தரங்கம் நடைபெறவுள்ளது. ஜூலை 13ஆம் தேதி கொடிசியா வர்த்தக கண்காட்சி வளாகத்தில் நடைபெறவுள்ள இந்த விவசாய கருத்தரங்கு குறித்து செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. இந்த தொழில் வர்த்தக சபை கோவை கிளை தலைவர் ராஜேஷ் பி லுண்ட் தலைமையில் நடைபெற்ற இதில் செயலாளர் பிரதீப், துணைத் தலைவர் துரைராஜ் மற்றும் கருத்தரங்கின் ஒருங்கிணைப்பாளர்கள் மணிசுந்தர் ஆகியோர் பேசினர். ஜூலை 13ஆம் தேதி காலை 9:15 மணி முதல் மாலை 4:30 மணி வரை நடைபெறும் கருத்தரங்கில் விவசாயம் தொடர்பான பல்வேறு தலைப்புகளில் விவாதங்களும் கலந்துரையாடல்களும் நடைபெறவுள்ளதாகவும், குறிப்பாக புதிய தொழில்நுட்பங்கள், விவசாயத்தில் மேம்பட்ட நடைமுறைகள், சந்தை வாய்ப்புகள் போன்ற தலைப்புகளில் கவனம் செலுத்தப்படும் என தெரிவித்தனர்.
இந்திய தொழில் வர்த்தக சபை வந்து 2017வது வருடம் முதல் முதலாக உழவே தலைங்கிற ஒரு கருத்தரங்கை வேளாண் மக்களுக்காக ஆரம்பிக்கிறாங்க. அந்த வருடத்திலிருந்து இந்த கோவிட் வருஷத்தை தவிர மற்ற எல்லா வருஷமும் உழவே தலை நடந்து வருது. இந்த வருஷம் ஜூலை 13 ஞாயிற்றுக்கிழமை கொடிசியா வளாகத்தில் உழவே தலை 7.0 நடக்க இருக்குது. ஏழாவது முறையாக உழவே தலை கருத்தரங்கு நடக்குது. இந்த ஒவ்வொரு வருஷமும் வேளாண் மக்களுக்கு பயனுள்ள கருவை விவாதித்து உருவாக்கி அதற்கான வல்லுநர்களை கூப்பிட்டு தான் இந்த கருத்தரங்கு நடக்குது. இந்த உழவேத்தலை 7.0 பொறுத்த வரைக்கும் காலை அமர்வு, மதிய அமர்வு இருக்குது. காலை அமர்வினுடைய கரு பார்த்திங்கன்னா மண் வளம் குறைந்த, அதிக நீர் தேவையில்லாத மரப்பயிர்களை தோப்பாக வளர்க்குற வாய்ப்புகள் பற்றி 3 முக்கியமான மரங்கள், நம்ம தட்பவெட்பத்துக்கு ஏதுவான முக்கியமான பாரம்பரிய மரங்களான வேம்பு, புளி, கொடுக்காய் புளி, சில பக்கம் கோணப்புளிங்கன்னு சொல்லுவாங்க. இந்த 3 மரப்பயிர் பற்றி வல்லுநர்கள் பேசுகிறாங்க. இதற்கான சந்தை வந்து நல்லா இருக்குது. அப்போ அதை தோப்பாக வளர்க்கான வாய்ப்பு உருவாயிருக்குங்கிறதுனால அதை பற்றி வல்லுநர்கள் பேசுகிறாங்க காலை அமர்வில். மதிய உணவுக்கு பிறகு வர்ற மாலை அமர்வில் லாபகரமான கறவை மாடு வளர்ப்பு பற்றி வல்லுநர்கள் பேசுகிறாங்க. அங்கேயும் 3 செஷனாக இருக்கும். முதல் தலைப்பு வந்து ஒரு பண்ணையை எப்படி திட்டமிடுதல், எப்படி வடிவமைக்கிறதுங்கிறத பற்றி பேசுகிறாங்க. ரெண்டாவது அதனுடைய ஊட்டச்சத்து மேலாண்மை பற்றி, மூன்றாவதாக இனப்பெருக்க மேலாண்மை பற்றி பேசுகிறாங்க. இந்த 2 அமர்வுமே வேளாண் மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அவங்களோட நிகர லாபத்தை கூட்டுற ஒரு முயற்சியில் தான் இந்த கருத்தரங்கு நடக்குது. வேளாண் மக்கள் வந்து பயன்பெறுவாங்க. எப்பவும் போல் எல்லா வருஷம் மாதிரி இந்த வருஷமும் வர்றாங்க, வரணுங்கிறத கேட்டுக்கிறோம்.